ஹலோ பீப்புள் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் ஜீன் எடிட்டிங் ஜீன் எடிட்டிங்ல வாட் இஸ் ஜீன் எடிட்டிங் டெக்னாலஜிஸ் ஃபார் ஜீன் எடிட்டிங் அண்ட் யூசஸ் ஸோ ஃபர்ஸ்ட் லைட் போகலாம் ஸோ பிஃபோர் ஸ்டார்ட் அபவுட் ஜீன் எடிட்டிங் முன்னாடி ஜீனோம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் ஜீனோம் இஸ் அ ஃபினிஷ்டு செட் ஆஃப் டிஎன்ஏ அப்படின்னு அர்த்தம் ஃபினிஷ்டு செட் ஆஃப் டிஎன்ஏ மீன்ஸ் ஃபினிஷ்டு செட் ஆஃப் டிஎன்ஏ அப்படின்னா ஒரு டிஎன்ஏ அப்படின்னு எடுத்தோம்னா என்ன இருக்கும் பேஸ் பேஸ் இருக்கும் அந்த பேஸ்பேஜ் எப்படி இருக்கும் டிஎன்ஏன் போது அடினைன் குயனை சைட்டோசின் தைமைன் இருக்கும் அடினைன் வந்து சைட்டோசைன் கூட தைமன் தைமைன் கூட பாண்ட் ஆகும் வேற சைட்டோசன் போது

ஜீன் எடிட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம் ஜீன் எடிட்டிங் என்றது ஒன்றும் இல்லை எடிட்டிங் ஆஃப் இஸ் நேட்டிவ் ஜீனோ ஜீனோமை வந்து ஜீன் எடிட்டிங் சொல்லுவாங்க ஆர் ஜீன் ஆஃப் ஒரு ஜெனடிக்கலாம் ஒரு சேஞ்சஸ் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஜீனம் மூலமாக இன்சர்ட் பண்ணிட்டு அதை டிடெக்ட் பண்ணிட்டு கியூர் பண்றது தான் ஜீன் எடிட்டிங் சொல்லுவாங்க தீஸ் டெக்னாலஜிஸ் வேர் ஆக்ட் சிசர்ஸாவும் ஆக்ட் பண்ணுவாங்க

கிறிஸ்பர் டெக்னாலஜி விட் இஸ் நத்திங் பட் கிளஸ்டர்ட் ரெகுலர்லி இன்டர் ஸ்பேஸ்ட்டு ஷார்ட் பெலெண்ட்ரோமிக் ரிப்பிட்ஸ் பை யூசிங் கேஸ்னைன் ப்ரோட்டீன் வச்சுட்டு இந்த டெக்னிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க இது பெலெண்ட்ரோமிக் சீக்வன்ஸ் எடிட்டிங் அப்படின்னா பெலெண்ட்ரோமிக் என்றது ஒன்றும் இல்லை அடினைன் கோயனை சைட்டோசைன் தைமை அடீன் அடினை ஸோ இது எத்தனை நியூக்ளியடைஸ்னா சிக்ஸ் பேஸ் ஸ்பேஸ் இருக்கு இந்த சிக்ஸ் பேஸ் ஸ்பேஸில் கட் பண்ணிட்டு ரெகக்னைஷன் பண்ணிவிட்டு ஜீன் எடிட் பண்ணும் ஸோ பெலன்ட்ரோமிக் சீக்வென்ஸுனா இந்த 6 genomes அதாவது நியூக்ளியோடைடு சீக்வென்ஸ் கட் பண்ணிட்டு எடிட் பண்றது தான் பாலிண்ட்ரோமிக் சீக்வென்ஸ் சொல்றாங்க அப்ப கிளஸ்டர் டெக்னிக்ஸ் रिक्वायर्स பாலிண்ட்ரோமிக் சீக்வென்ஸ் பை யூசிங் Cas9 புரோட்டீனால இந்த டெக்னாலஜி கிரியேட் பண்ணும் நம்ம பார்க்க போறது டெக்னிக் வந்து இந்த CRISPR டெக்னிக் தான் அண்ட் अदर இஸ் டாலன்ஸ் அண்ட் अदर ஜெடவெனஸ் இது டாலன்ஸ் அந்த ட்ரான்ஸ்கிரிப்ஷன் ஆக்டிவேட்டர் லைக் எஃபெக்டர் நியூக்ளியேசிஸ் ஜிங்க் finger nucleases இது ரெண்டும் அவ்வளோவா இப்போ இருக்கிற கரண்ட்

डीएनए क्रिस्पर इज सिंपलर, फास्टर, चीपर एंड मोर अक्यूरेट देन ओल्डर जीनोम एडिटिंग मेथड्स ये पर वेरिको अल्लाह क्रिस्पर एंड टेक्निक द यूज़ पन रहा है ये देखना जीन एडिटिंग मेथड का सो नाउ हाउ क्रिस्पर वर्क्स फर्स्ट स्टेप क्रिस्पर एडिटिंग वर्क पनो ना इट मॉडिफाइड्स द जीन्स बाय टार சர்டைன் locations, first thing என்ன இருக்குன்னா டார்கெட்டிங் ஸ்பெசிஃபிக் ஜீன் அதாவது இப்போ ஒரு on ஜீனை டார்கெட் பண்ணுறது தான் step second செகண்ட் திஸ் இஸ் டன் பை a protein ப்ரோட்டீன் கால் protein நைன் அந்த CRISPR டெக்னிக்ல என்ன இருக்குது Cas9 நைன் ப்ரோட்டீனை வச்சுட்டு அந்த டிஃபெக்டிவான ஜீனை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறீங்க கேஸ் நைன் ப்ரோட்டீனில் என்ன கோடாலாம் இருக்குன்னா டிஃபெக்டிவ் ஜீன் இருக்கு அதனால டிஃபெக்டான ஜீனை இந்த கேஸ் நைன் ப்ரோட்டீன் ஏற்கனவே டிஃபெக்ட் ஆகுது ரெண்டு கோட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிடும் எதை ரிமூவ் பண்ணணும்னா டிஃபெக்டான ஒரு செக்மெண்ட்டை ரிமூவ் பண்ணிடும் தென் தேர்ட் பர்பஸ் ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு டிஃபெக்டிவ் ஜீன் இது கேஸ் நைன் ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு தென் தேர்ட் ஸ்டெப்னா இட் அட்டாச்சஸ் டு இட் செல்ஃப் தென் இட் கட்ஸ் ஆஃப்ட் அந்த டிஃபெக்டான ஜீன் கூட அட்டாச் பண்ணிட்டு அதுவே ரிமூவ் பண்ணிடும் டிஃபெக்டான ஜீன் நெக்ஸ்ட் ஃபைனலி த டிஎன்ஏஸ் அலோவ் டுபேர் பை இட் சிஃப் அண்ட் கெட் ரீட் ஆஃப் த டிஃபெக்ட் தென் ஒரு ரிமூவ் பண்ணுன்னா என்ன ஆயிடும் ஒரு கேப் ஆகிடும் ஸோ அதை வந்து ரீஃபில் பண்ணி அதுவே தானா ரிப்பேர் பண்ணிக்கும் டிஎன்ஏ ரிப்பேர் மூலமாக நெக்ஸ்ட் ஃபைனலி ஆல்சோ டாக்டெட் மல்டிபிள் ஜீன்ஸ் சைமஸ்லி அண்ட் ஆக்டிவேட்ஸ் ஃபார் ஜீன் எக்ஸ்பிரஷன் தென் இதே எங்கெங்கெல்லாம் டிஃபெக்டிவா ஆகிருக்கோ இதுவே தானா எங்கெங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இந்த மெக்கானிசம்ஸ் ப்ரோலாங்கோட கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் திஸ் இஸ் ஹவு கிறிஸ்பஸ் டெக்னாலஜி ஒர்க்ஸ் ஃபார் ஜீன் எடிட்டிங் ஸோ நெக்ஸ்ட் இஸ் இது பிக்சர் எப்படி ரிமூவ் பண்ணுறாங்க இதுதான் இது இருக்குல்லே இது தான் என்ஜைன் விட் இஸ் நதிங் பட் கேஸ் நைன் ப்ரோட்டின் வித் கண்டெய்ன்ஸ் என்ஜைன் இது கிளீவேஜ் கிளீவேஜ் இஸ் நத்திங் பட் கிளிப் பண்றது எங்க கிளிப் பண்றோம் எங்க கட் பண்றது அந்த கிளீவேஜ் பார்ட் சோ டிஃபெக்ட் எனர்ஜி ஐடென் பண்ணி கிளீவேஜ் பண்றாங்க தென் இங்க கேப் இருக்கு இது இட் இஸ் ஆட்டோமேட்டிக்கலி ரிペア அண்ட் இன்சர்ஷன்ஸ் ஆஃப் நியூ ஜீன் தஸ் ஃபார்ம்ஸ் நியூ ஸ்ட்ராண்ட்ஸ் நெக்ஸ்ட் இது டிफेक्ट ஜீன் ஐடென்டிফাই பண்ணி கிளయర్ பண்றது மட்டும் இல்ல अदर परपஸஸும் யூஸ் பண்ணது. CRISPR டெக்னிக் இஸ் ஆல்சோ யூஸ்フル ஃபார் अदर thing which is for recognition of alien material. alien મટીરીયલன்றது ஒண்ணு இல்ல. bacteria and viruses. bacteria or viruses affects the body which is considered as alien. Once bacteria and virus நம்ம body ல affect இந்த CRISPR என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். It identifies the alien material. Then it secretes a Cas9 enzyme. அந்த CRISPR என்ன இருக்கு? Cas9 protein இருக்கு and the enzyme

இது வந்து எம்பிரியோல இருந்தே பாசிபிள்னா ஆமாம் இட் இஸ் பாசிபிள் ஃப்ரம் ட்ரீட்டிங் ஃப்ரம் ஜெனெட்டிக் தட் இஸ் ஹெரிடிட்டரி ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் தென் தேர்ட் பாயிண்ட் கிறிஸ்பர் கேசன் ஆல்சோ அஸ் அ டயக்னோஸ்டிக் டூலாகவும் இது பர்பஸாக யூஸ்ஃபுல் ஆகுது நெக்ஸ்ட் ஐடென்டிஃபை த டார்கெட் டே ஐடென்டிஃபை த வைரஸ் அஸ் ஜிகா அண்ட் டெங்கு வைரஸஸ் இது வரைக்கும் ட்ரீட் பண்ண டிசீஸில் இந்த ரெண்டு வைரஸஸ் டார்கெட் பண்ணிட்டு ஐடென்டிஃபை பண்ணி கியூர் பண்ணியிருக்கு ஸோ தட்ஸ் இட் தேங்க்யூ